குடிமகன்களுக்கு குட் நியூஸ். Tasmac நிர்வாகம் கொடுத்த முக்கிய அப்டேட். Tasmac மதுபான கடைகளில் கூடுதல் விலைக்கு மதுபானங்களை விற்பனை செய்தால் சம்பந்தப்பட்ட கடையில் பணியாற்றும் அனைத்து ஊழியர்களையும் பணியிட நீக்கம் செய்யலாம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. தமிழக அரசு எடுத்து நடத்தி வரும் Tasmac கடைகளில் குடிமகன்களில் அதிக விலைக்கு மது விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இந்நிலையில் தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்தாலும் அவ்வப்போது ஊழியர்கள் மற்றும் குடிமகன்களுக்கு இடையே பிரச்சனையும் நிலவி வருகிறது. இந்நிலையில் Tasmac மதுபான கடைகளில் கூடுதல் விலைக்கு மதுபானங்களை விற்பனை செய்தால் சம்பந்தப்பட்ட கடைகள் பணியாற்றியும் அனைத்து ஊழியர்களுக்கும் பணியிட நீக்கம் செய்யப்படுவார்கள் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் Tasmac நிர்வாகம் சுற்றறிக்கை பிறப்பித்தது. இதை எதிர்த்து தமிழ்நாடு Tasmac விற்பனையாளர்கள் நலச்சங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கம் தொடர்ந்திருந்தது. இந்நிலையில்தான் இந்த வழக்கு இன்று நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தனிப்பட்ட ஊழியர்கள் செய்யும் தவறுக்கு அனைத்து ஊழியர்களையும் பணியிட நீக்கம் செய்வது என்பது சட்டவிரோதமானது என்று வாதிட்டார். அரசு தரப்பில் இடையிட்டு மனுதாரர் தரப்பிலும் ஊழியர்கள் கூட்டு சேர்ந்து அதிக விலைக்கு மதுபானங்களை விற்பனை செய்துவிட்டு கூடுதல் தொகையை தங்களுக்குள் பங்கிட்டுக் கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அரசு தரப்பில் Tasmac மதுபான கடைகள் மதுபான விற்பனை வரும் மார்ச் முதல் டிஜிட்டல் மையமாக்கப்பட உள்ளதாகவும் அதன் பிறகு நுகர்வோர்கள் வாங்கும் ஒவ்வொரு பாட்டிலும் கியூஆர் கோடு ஸ்கேன் செய்யப்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட விலை மட்டுமே வசூலிக்கப்படும், அதன் பின் கூடுதல் தொகை வசூலிக்கப்படுவதாக புகார் ஏதும் எழாது என்னும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் தமிழக அரசினுடைய வாதத்தை அடுத்து நீதிபதி Tasmac கடைகள் கூடுதல் தொகை வசூலிக்கும் விவகாரத்தில் அனைத்து ஊழியர்களுக்கும் சம்பந்தப்பட்டுள்ளனர் என்பதற்கு முகாந்திரம் இருந்தால் மட்டுமே அனைத்து ஊழியர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி Tasmac நிர்வாகத்தின் சுற்றறிக்கையை உறுதி செய்து வழக்கை முடித்து வைத்தார். Tasmac கடைகளில் கியூஆர் கோட் முறையில் மது விற்பனை செய்யப்படும் என்று தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூறியுள்ளது குடிமகன்கள் மத்தியில் குஷியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.